மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 31:15 வாசிக்க கேட்போம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, வேதாகமத்திலே தாவீது அப்படிங்கிற ஒரு மனிதன் இப்படியாக ஆண்டவரை பார்த்து பாடுகிறார். மருத்துவர் சொல்லலாம், இன்னும் கொஞ்ச நாள் தான் அவர் உயிரோடு இருப்பார், கொஞ்ச நாள் தான் இந்த அம்மா உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லி. மனிதர்கள் சொல்லலாம், என்னத்தை அவ்வளோ சாப்டர் முடிஞ்சு, இன்னும் 4 நாளோ 3 நாளோ ஒரு மாதமோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மத்தியில் ஆண்டவர் ஆயுள் நாட்களை பெருக பண்ணுகிறவர். அப்படிப்பட்ட மரண சூழல்களை மாற்றுகிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பெற ஆஸ்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.